Hello friends, welcome to Karthi's lifestyle. இன்றைக்கி கருவாட்டு குழம்பு எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருந்து. முத இதுக்கு நெத்திலி கருவாடு தான் நான் எடுத்துருக்கிறேன். இதுக்கு கொதிக்க கொதிக்க தண்ணி எடுத்து இந்த கருவாட்டு மேலே ஊற்றிக்கலாம். அப்போ தான் அதில் இருக்க மண் தூசு எல்லாமே வெளியே வரும். இந்த தண்ணி லைட்டாக வெது வெதுப்பான சூட்டில் வரும்போது நம்ம அந்த கருவாட்டை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸு புளியை எடுத்து நம்ம தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். கருவாடை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டையும் நம்ம இடித்து வச்சுக்கலாம். நல்லா இப்போது வடைச்சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, வெந்தயம். வெந்தயம் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். நெத்திலி மீனில் வாய்வு இருக்கும் அப்படிம்பாங்க. அதனால் நம்ம வெந்தயம் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். ஒரு பல்லாரி, ரெண்டு கருவேப்பிலை, இடிச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வந்து நம்ம வீட்டு தோட்டத்தில் பறித்த தக்காளி. இது கூட ஒரு முருங்கைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் அந்த எண்ணெயிலேயே. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற கருவாட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுது, அதாவது தேங்காய், வெங்காயம், கருவேப்பிலை, ஜீரகம், இது எல்லாத்தையும் அரைச்சி அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியும் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணணும். எனக்கு இன்றைக்கி கட்டியாக தான் நான் குழம்பு வைப்பேன், கருவாட்டு குழம்பு. அதனால் நான் கொஞ்சமாக தான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டைம் நல்லா கிண்டி விட்டுட்டு மசாலா வந்து கட்டி இல்லாமல் இருக்கிற மாதிரி விட்டுட்டு கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிங்க. சூப்பராகவே இருக்கும் கருவாட்டு குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்தது. Thank you for வாட்சிங்.